மூன்று யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
கேள்விகளை நீ கேட்கிறாயா அல்லது நான் கேட்கிறேன்?
நீ கேட்காத, நானே கேட்கறேன். எனக்கு கேட்கதான் தெரியும்.
வணக்கம். இறுதியில் இந்திய மக்கள் இந்நாள் வரையிலும் சந்தேகப்பட்டது உண்மைதான் என்பதை ஒத்துக்கொண்டிருக்கிறது தேர்தல் ஆணையம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஒரு தினத்திற்கு முன்பு தேர்தல் ஆணையம் ஒரு கூட்டத்தை கூட்டியிருக்கிறார்கள். அதில் சில மிக முக்கியமான முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த முடிவுன்னா என்ன? அதாவது வாக்காளர் பட்டியலில் இருக்கக்கூடிய பெயர்கள் அனைத்துமே ஆதாரோடு இணைப்பது. எல்லா பெயர்களையும் ஆதாரோடு இணைக்க வேண்டும். அப்படி என்றால் ரெண்டாயிரத்தி பதினாலிலிருந்து இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று பாராளுமன்ற தேர்தல், அது முடிஞ்சு மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தல் வரையிலும் மிகப்பெரிய சந்தேகங்கள் தேர்தல் ஆணையத்தின் மீதும் வாக்கேந்திரங்களின் மீதும் மக்கள் முன்வைத்து கொண்டிருந்தார்கள். அவையெல்லாம் உண்மைதான் என்பதை சொல்லாமல் சொல்லியிருக்கிறது தேர்தல் ஆணையம். ஆனால் இந்த ஆதாரை வந்து வாக்காளர் பட்டியலோடு ஆதாரை இணைக்கக்கூடிய இந்த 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 செய்தி வந்ததற்கு பிறகு இந்தியாவில் இருக்கக்கூடிய காங்கிரஸ், இடதுசாரிகள் எல்லா கட்சிகளுமே அதை ஆதரித்திருக்கிறார்கள். ஆனால் இந்த நேரம் வரையிலும் பாஜக ஒரு வார்த்தை கூட பேசாமல் கள்ள மௌனம் காத்து கொண்டிருக்கிறது. ஒன்று நீ ஆதரிக்கணும், இல்லை வேண்டான்னு சொல்லணும், ஏதாவது ஒரு கருத்து சொல்லலாம் இல்லையா? ஆனால் தேர்தல் ஆணையத்தினுடைய இந்த நடவடிக்கைக்கு ஒரு வார்த்தை கூட பேசாமல் இருக்கிறாங்க. அப்படி என்றால் நமக்கு என்னங்கிறது நம்மளால் ஊகிக்க முடியுது, சரியா? உங்களுக்கு தெரியும், பாராளுமன்றத்திலேயே மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு பாராளுமன்ற வளாகத்திலேயே, பாராளுமன்றத்துக்குள்ளேயே நம்முடைய ராகுல் காந்தி என்ன சொன்னார்? ஒரே வீட்டில், ஒரே கட்டிடத்துக்குள்ள ஏழாயிரம் வாக்குகள் எப்படி, ஐந்து மாதத்தில் எழுபது லட்சம் வாக்குகள் எப்படி, இந்த கேள்விகளெல்லாம் கேட்டார். ஆனால் இந்த கேள்விகளுக்கெல்லாம் பொறுப்பான பதில் சொல்ல வேண்டிய தேர்தல் ஆணையத்தினுடைய அன்றைக்கு இருந்த தலைமை தேர்தல் ஆணையர் இல்லை இல்லை அதெல்லாம் சும்மா, எல்லாம் சும்மா, இவங்க ஏதோ இவங்க தோத்தாங்கன்னா ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க, இல்லை வெற்றி பெற்றால் வேற மாதிரி ஏதாவது சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ஓய்வு எடுக்க போகிறேன்னு ஓடிட்டார். ஆனால் புதிதாக வந்தவர் சிக்கி விடுவாரோ, இல்லை இந்த கேள்விக்கெல்லாம் பதில் சொன்னால் சிக்கலாயிருமே, இனி இப்போ என்ன சொல்லலாம், அதான் ஆதாரோட எல்லாமே இணைச்சிட்டோமே, இனிதான் தவறு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லையே, அதனால் இனி அமைதியாக இருங்க, முன்னாடி நடந்ததெல்லாம் சரி அப்படி இப்படின்னு சொல்வதற்கான வாய்ப்பு இருக்குது இல்லையா? ஏன்னா நமக்கு தெரியும், உச்ச நீதிமன்றமே சொல்லியிருக்கு, மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தல் முடிவுகள் குறித்த எல்லா தரவுகளையும் தேர்தல் ஆணையம் பத்திரமாக வைத்திருக்க வேண்டும். அது குறித்த சந்தேகங்கள் இது, அதே மாதிரி அன்றைக்கு தேர்தல் ஆணையம் வெளியிட்ட அறிக்கைகள், இதற்கு மேலெல்லாம் பல்வேறு மனுதாரர்கள் சந்தேகங்களை எழுப்பியிருக்கிறார்கள். அப்போ அது தொடர்பான விசாரணைகள் வரும்போது அது தொடர்பான தரவுகளை எல்லாம் உச்ச நீதிமன்றத்தில் கொடுக்க வேண்டிய பொறுப்பிற்கு தேர்தல் ஆணையம் இருக்கு, பொறுப்பு தேர்தல் ஆணையத்துக்கு இருக்குது. அதனால் தேர்தல் ஆணையம் தயவு செஞ்சு எதையுமே அழிச்சிடாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
அப்போ நமக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி பதினாலில் இருந்தே, அதுவும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரும்போது மிகப்பெரிய சந்தேகங்களை சமூக ஊடகங்கள், நடுநிலைமையான சமூக ஊடகங்கள், அது மாதிரி மக்கள் கேள்வி எழுப்ப துவங்கியிருந்தாங்க. ஆனால் பெரும்பாலான ஊடகங்கள் இல்லை இல்லை அதெல்லாம் பண்ண முடியாது, வாக்கேந்திரம் ரொம்ப கிளியராக இருக்குது, தேர்தல் ஆணையத்தை மாதிரி நடுநிலைமையான ஆட்கள் உலகத்தில் வேற இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு பொய்யான தோற்றத்தை உருவாக்குவதற்கு அவர்களெல்லாம் சேர்ந்து முயற்சி பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கு வாக்காளர் பட்டியலோடு ஆதாரை இணைக்க வேண்டும் அப்படிங்கிற விஷயம் வரும்போது என்ன நடக்குது அப்படின்னா, இதற்கு முன்னால் இதில் ஏதோ தவறுகள் நடந்திருக்கிறது, பல்வேறு பாஜகவினுடைய வெற்றி முடிவுகளில் சந்தேகம் இருக்கிறது, அதில் குளறுபடிகள் நடந்திருக்கிறது என்பதை வலுவாக சந்தேகிக்கக்கூடிய அளவிற்கான முடிவுகளை தேர்தல் ஆணையம் எடுத்திருக்கிறது அப்படின்னு தான் சொல்ல முடியும். அதானே உண்மை இல்லையா? இப்போ நான் என்ன கேட்குறேன், மீண்டும் கேட்கிறேன், ரெண்டாயிரத்தினுடைய துவக்கத்தில் இவிஎம் எந்திரம் இந்தியாவில் அறிமுகம் செய்யும் போது மிகப்பெரிய அளவில் செய்தியாளர்கள் சந்திப்பு நிகழ்த்திய கோர்ட்டுக்கு போன பாஜக இன்றைக்கு வாக்காளர் பட்டியலோடு இதை இணைக்கப் போகிறார்கள் அப்படிங்கிற போது ஏன் ஒரு வார்த்தை கூட பேசாமல் இருக்கிறாங்க? ஏன்னா அதிகாரத்தில் இவர்கள் இருக்கிறார்கள், அதிகாரத்தை தொடர்வதற்கு இது ஒரு சிக்கலாக போய் முடியுமோ என்று பயப்படுகிறார்கள், அச்சப்படுகிறார்கள். அதனால தான் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா பேசாமல் இருக்கிறாங்க. ஒரு கருத்து சொல்லணும் இல்லைங்க. அவர்கள் நியமித்த, இப்போ மோடி இரவோடு இரவாக நியமித்த ஒரு தேர்தல் ஆணையர் தானே தலைமை பொறுப்பில் இருக்கிறாரு. அவர் ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கிறாரு. அந்த நடுவே நடுக்கு நடவடிக்கை தொடர்பாக அமித்ஷாவுக்கோ மோடிக்கோ பாஜகவுக்கோ ஒரு கருத்து இருக்கணும் தானே. ஏன் பேசாமல் இருக்கிறார்கள்? இதே ஒரு மிகப்பெரிய சந்தேகத்தை நமக்கு எடுக்க நமக்கு உருவாக்கும் தானே. இப்போ எப்படி இருப்பினும் காலம் கடந்தேனும் இப்படிப்பட்ட மாற்றங்கள் உருவாகி இருப்பது என்பது இதுவரையிலும் நடந்து வந்த தேர்தல் முறைகளில் அல்லது தேர்தல் ஆணையத்தினுடைய செயல்பாடுகளில் சிக்கல் இருந்திருக்கிறது என்பதை மீண்டும் உறுதி செய்திருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. இது வந்து ரொம்ப முக்கியம். ப பல காலமாக உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், இடதுசாரிகள் எல்லாம் தேர்தல்களில் சீர்திருத்தங்கள் வேணும் அப்படின்னு ப பல பத்து வருடங்களாக சொல்லி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இங்கே யார் கேட்பது இல்லையா? முழுக்க முழுக்க இன்றைக்கு என்னன்னா தேர்தல் ஆணையம் என்பது ஒரு நடுநிலைமையாக செயல்பட வேண்டிய அமைப்பு என்பதை மாறி பாஜகவிற்கு அவருடைய அவர்களுடைய வெற்றிக்கு சாதகமாக நடந்து கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பாக முழுமையாக மாறிவிட்டதோ என்கிற ஐயம் இந்திய மக்களுக்கு வலுவாக இருக்கிறது. அதை அதை யாராவது மறக்க முடியுமா? அப்போ ஒட்டுமொத்தத்தில் இன்றைக்கு இப்படிப்பட்ட ஒரு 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 மிகப்பெரிய மாற்றத்தை தேர்தல் ஆணையம் கொண்டு வருவது என்பது பாஜகவினருடைய நெஞ்சு துடிப்பை, இதய துடிப்பை அதிகரித்திருக்கிறது என்பதுதான் உண்மை. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.